வணக்கம் உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பூவரசு மரம் கண்டுங்க. இது வந்து 3 வருஷத்து மரம். பாருங்கள், 3 வருஷத்து மரத்தை. இந்த பூவரசு கன்று வந்து ஒரு அரை அடியிலே வாங்கிட்டு வந்தேன். 3 வருஷம் ஆச்சு. ஈசாவில் தான் போயிட்டு வந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 12-13 அடி உயரத்தில் இருக்குது உறவுகளே. இந்த பூவரசு மரம் வந்து நம்மளுடைய நாட்டு தேக்கு. இதை என்ன சொல்கிறாங்கன்னா, பழைய மரங்கள் எங்கேயாச்சும் பூவரசு மரம் இருந்துச்சுன்னா அந்த மரத்தில் ஒரு 7 அடி 8 அடி 10 அடின்னு கிளைகளை வெட்டிட்டு வந்து நீங்கள் நட்டு அதை தளவில் வந்து மாட்டுச்சாணத்தை அப்பி விட்டு கிளை மாட்டுச்சாணத்தை அப்பி நட்டு வச்சிட்டிங்கன்னா அது தழைஞ்சு மரமாகவே ஆயிரும் உறவுகளே. இந்த மாதிரி இந்த பூவரசு மரத்தை மட்டும் நீங்கள் கண்டை வாங்கி வைக்கணுன்ற அவசியமே இல்லை. நீங்கள் பழைய மரங்கள் எங்கேயாச்சும் கிடச்சுன்னா அதனோட வாதுகளை பூரா வெட்டிட்டு வந்து நம்ம முருங்கை மரம் நடுற மாதிரி நட்டு வச்சிங்கன்னா சீக்கிரமே மரமாக ஆயிரும் உறவுகளே.